1970இல் ஜப்பானில் எக்ஸ்போ 70 என்ற உலக பிரசித்தி பெற்ற கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டு இருந்தது. உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பிற்காக எம்ஜிஆர் படக்குழுவினர் அங்கு வந்தனர். வரும் வழியில் ஹாங்காங்கில் 1-2 நாட்கள் தங்கினார்கள். அதே நேரத்தில் நானும் தமிழ்வாணனும் மற்றும் சில நண்பர்களும் ஹாங்காங்கில் தங்கியிருந்தோம். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் அதே நேரம் ஜெயலலிதா அவர்கள் வந்திருப்பதாக கேள்விப்பட்டு நானும் தமிழ்வாணனும் அவரை சந்திக்கச் சென்றோம். ஜனசக்தி பத்திரிகையின் சினிமா நிருபர் என்ற முறையில் எனக்கு ஏற்கனவே ஜெயலலிதாவை தெரியும். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் நீங்கள் நடிக்கவில்லையே, நீங்கள் எதற்காக ஜப்பான் செல்கிறீர்கள் என்று நான் கேட்டேன். அந்த சமயம் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்திருந்த சூழ்நிலை. இருவரும் சேர்ந்து படங்களில் நடிப்பதை தவிர்த்து வந்தனர். இவர்களால் மட்டும்தான் ஜப்பான் பார்க்க முடியுமா? எனக்கு ஜப்பான் பார்க்க யோக்கியதை கிடையாதா? நான் எக்ஸ்போ 70 பார்க்க தனியாக ஜப்பான் போகிறேன் என்றார் ஜெயலலிதா. அன்றைக்கு ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்து கொண்டு தமிழகத்தை மட்டுமல்ல இந்திய அரசியலையும் ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருப்பதை பார்த்தோம். அவருக்கு எதிராக எத்தனை எதிர்விளைவுகள் இருந்தாலும் அவற்றை தன்னந்தனியாக எதிர்கொள்ளும் சாமர்த்தியம் இவையெல்லாம் அவர் கூடவே பிறந்த தைரியத்தின் விளைவுதான். அந்த தைரியம்தான் அவரை தன்னந்தனியாக ஜப்பானை சுற்றி பார்க்க தூண்டியிருக்கிறது. பெங்களூரில் ஒரு பொருட்காட்சியில் நடன நிகழ்ச்சி நடத்த ஜெயலலிதா ஒப்புக்கொண்டு அட்வான்ஸ் வாங்கி இருந்தார். ஆனால் அந்த சமயம் தவிர்க்க முடியாத ஏதோ காரணத்தினால் அந்த நிகழ்ச்சியில் அவரால் கலந்து கொள்ள இயலவில்லை. அந்த பொருட்காட்சியின் முக்கிய பொறுப்பாளர்களில் ஒருவர் வாட்டல் நாகராஜ் என்பவர். கன்னட மொழி வெறியர்களின் தலைவர் என்று வர்ணிக்கக்கூடிய நபர் அவர். ஒரு கன்னட பெண்ணாக இருந்து கொண்டு கன்னடக்காரர்கள் நடத்தும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாமல் ஏமாற்றி விட்டாரே ஜெயலலிதா என்ற பாணியில் ஜெயலலிதாவை தாக்கி ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதற்கு பதிலளித்த ஜெயலலிதா, நான் ஒரு கன்னட பெண் இல்லை, நான் தமிழச்சி என்று பதில் கொடுத்தார். இந்த பதில் வாட்டல் நாகராஜை பயங்கரமாக உசுப்பேற்றியது. ஜெயலலிதா இந்த கர்நாடக மாநிலத்துக்குள் வரட்டும், அப்போது பார்த்துக் கொள்கிறேன் என்று சவால் விட்டார். இது நடந்து சில மாதங்களுக்கு பின்னர் டைரக்டர் PR Panthulu Ganga Gowri என்ற படம் ஒன்றை துவக்கினார். அந்த படத்தில் ஜெமினி கணேசனுக்கு ஜோடியாக ஜெயலலிதா நடித்தார். மைசூரில் உள்ள பிரீமியர் ஸ்டுடியோவில் தான் படப்பிடிப்பு. பொதுவாக பந்துலு அவர்களின் பெரும்பான்மையான படங்கள் அந்த ஸ்டூடியோவில் தான் படமாக்கப்படும். கங்கா கௌரி படத்திற்கான நடிகர்கள், நடிகைகள் மற்றும் படப்பிடிப்பு குழுவினர் அனைவரும் மைசூருக்கு புறப்பட்டு சென்று விட்டனர். மைசூர் புறப்படும் முன்பாக பந்துலு அவர்கள் என்னிடம் சில முக்கிய பத்திரிகை நிருபர்களை அழைத்து வரும்படி கேட்டுக்கொண்டார். படப்பிடிப்பு நிகழ்ச்சிகளை நேரில் பார்த்து பத்திரிகைகளில் எழுதுவதற்காக 10 முக்கிய சினிமா நிருபர்களை அழைத்துக் கொண்டு நான் மைசூர் புறப்பட்டு சென்றேன். முதல் நாள் பூஜையுடன் படப்பிடிப்பு துவங்கியது. ஜெமினி கணேசன், ஜெயலலிதா மற்றும் முக்கிய நடிகர் நடிகையர் பங்கேற்றனர். 2-3 ஷாட்டு முடிந்த நேரத்தில் திமு திமு என்று 50-60 பேர் கையில் தடிக்கம்புடன் ஸ்டூடியோவின் மதில் சுவர் மேல் ஏறி குதித்து செட்டுக்குள் புகுந்து விட்டனர். இதை கண்ட லைட் பாய்ஸ் கூச்சலிட்டனர். கூச்சலையும் தடிக்கம்புடன் பலர் உள்ளே புகுந்து விட்டதையும் கண்ட நடிகர் நடிகையர் டெக்னீஷியன்கள் உஷாரானார்கள்.
குண்டர் கூட்டம் ஜெயலலிதாவை நோக்கி முன்னேறியது. ஜெயலலிதா அருகில் நின்றிருந்த எங்கள் பத்திரிகையாளர் கூட்டம் ஜெயலலிதாவை சுற்றி நின்று குண்டர்களை தடுத்தது. அப்போது சில தடியர்கள் ஜெயலலிதாவை நோக்கி அநாகரிகமான பாஷையில், நீ கன்னட பெண் தானே என்று கேட்டனர். அந்த பயங்கரமான சூழ்நிலையிலும் சற்றும் கலங்காத ஜெயலலிதா, நான் தமிழ் பெண் என்றார். அந்த பதில் அந்த குண்டர்களை மேலும் வெறியேற்றியது. ஜெயலலிதாவை சுற்றி நின்ற பத்திரிகையாளர்களில் 4 பேரை சட்டையை பிடித்து இழுத்து கீழே தள்ளினார்கள். அதற்குள் லைட் பாய்ஸ் குண்டர்களோடு மோத முயல தகவல் அறிந்த போலீசார் செட்டுக்குள் வந்து குண்டர்கள் சிலரை பிடித்துக் கொள்ள பலர் தப்பி ஓடிவிட்டனர். டைரக்டர் பந்துலு மிகவும் பதறிப்போனார். தன்னுடைய படப்பிடிப்பில் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் எவ்வளவு கேவலம் என்று வருத்தப்பட்டார். அந்த சோதனையான நேரத்திலும் தைரியத்தை விடாமல் நிமிர்ந்து நின்று ஜெயலலிதா பதில் சொன்னதை ஜெமினி கணேசன் உட்பட பலர் பாராட்டினார்கள். தப்பிச் சென்ற குண்டர்களால் பத்திரிகையாளர்களுக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்துவிடக் கூடாதே என்ற பயத்தில் பந்துலு என்னை தனியாக அழைத்து அனைவரையும் கூட்டிக் கொண்டு உடனே மைசூரை விட்டு கிளம்பி விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். நானும் உடனே வேன் ஏற்பாடு செய்து அனைவரையும் அழைத்து வந்துவிட்டேன். படப்பிடிப்பு முடிந்து சென்னை திரும்பிய ஜெயலலிதா பத்திரிகையாளர்கள் அனைவரையும் தன் வீட்டுக்கு அழைத்து ஒரு விருந்து கொடுத்து நினைவு பரிசும் வழங்கினார்.